ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Anbu channel. Friends, அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்றைக்கி சித்திரை கனி காணுதல் ப்ரிப்ரேஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து முத நாள் வந்து நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி எல்லா ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு ஒரு கண்ணாடி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட்டில் ரூபாய் நோட்டெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வெற்றிலையில் மஞ்சள் விநாயகர் பிடிச்சி வச்சுருக்கேன். பக்கத்துலேயே ஒரு பிளேட் எடுத்து முக்கனிகள் எடுத்து வச்சுருக்கேன். மா, பலா, வாழை முக்கனிகள் தான் மெயின், அதை எடுத்து வச்சுருக்கேன். இந்த வருஷம் எனக்கு ரொம்ப சந்தோஷம், முக்கனியுமே கிடச்சிருக்கு. இல்லாட்டி ஒவ்வொரு வருஷமும் ஏதாவது ஒரு கனி மிஸ் ஆகும். இந்த வருஷம் மா, பலா, வாழை மூன்றுமே கிடச்சிருக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பெரிய தாம்பலத்தில் ஒரு கப்பில் வந்து பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். அதில் அன்னலட்சுமி தாயார் வச்சுருக்கேன். அப்புறம் தானியங்கள் ஏதாவது ஒன்று எடுத்து வைக்கணுன்னால நான் பச்சை பயிர் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வெல்லம், கல்லுப்பு, துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து மங்களகரமான பொருட்கள் எடுத்து வைக்கணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள், குங்குமம், வளையல், தாலி சகடு, கொம்பு மஞ்சள், வெற்றலை, களிப்பாக்கு, பூ, இதெல்லாம் வந்து மங்களகர பொருட்கள் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் நமக்கு என்ன பழங்கள் கிடைக்குதோ அதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எனக்கு வந்து ஆப்பிளும் மாதுளையும் என்கிட்ட இருந்துச்சு. அதனால் நான் ஆப்பிளும் மாதுளையும் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்படி நம்ம கண்ணாடிக்கு முன்னாடி எல்லா பொருட்களும் மங்களகரமான பொருட்கள் ஃபுல்லும் நம்ம எடுத்து வச்சுக்கணும். இதை வந்து கண்ணாடி வழியாக நம்ம வந்து காலையில் வந்து கண்ணாடியில் நம்ம முகத்தை பார்த்துட்டு கண்ணாடி வழியாக இந்த மாதிரி மங்களகரமான பொருட்கள்லாம் பார்க்குறது ஐதீகம். இதை வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்கள் வரைக்கும் ச பார்க்குறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி மேலே பார்த்தீங்கன்னா உருளி வச்சு கொஞ்சம் பூ போட்டிருக்கேன் அழகுக்காக. அதுக்கு மேலே வந்து லக்ஷ்மி விநாயகர், இவங்க வந்து எங்கள் வீட்டுக்கு வந்த புது வரவு, சித்திரை வருஷப்பிறப்புக்காக வந்திருக்காங்க. அவங்களையும் வந்து வழிபாடு பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். பக்கத்தில் என்னுடைய குலதெய்வ செம்பு வச்சுருக்கேன். இங்கிட்டு குபேர பானை வச்சுருக்கேன். நம்மளுக்கு மகாலட்சுமியின் அருள் எவ்வளவு முக்கியமோ அவ்வளவுக்கு குபேர அருளும் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அவரோட பார்வை நம்ம மேலே படணும். அதனால் நான் குபேர பானை எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த விளக்கு பார்த்திங்கன்னா இதுவும் புதுசு. இந்த மாதிரி மயிலில் தொங்குற விளக்கும் பக்கத்துலேயே வந்து ஒரு ஐந்து முக அன்ன விளக்கும் வாங்கியிருக்கேன். இதுவும் புது வரவு. நம்ம சித்திரை வருஷப்பிறப்புக்கு வச்சு நம்ம வழிபாடு பண்ணலாமே அப்படின்னு பூஜையில் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா அழகாக மயில் வாயில் வந்து விளக்கு தொங்குற மாதிரி அழகாக இருக்கும். இந்த தொங்கு விளக்கு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னுடைய பூஜை அறையில் வச்சுக்கணும்னு ரொம்ப ஆசை. அதாவது கோயிலெல்லாம் வச்சுருப்பாங்க பாருங்களேன், ரெண்டு பக்கமும் தொங்குற மாதிரி, அது மாதிரி என்னுடைய பூஜை அறையில் வச்சுக்கணும்னு ஆசை. ஆனால் அதுக்கான வாய்ப்பு இல்லை. என்னோடது பூஜை அறை வந்து ரொம்பவே குட்டியானது. மூணு செல்ஃபில் ஒரு கப்போர்ட்டில் அடங்கிருச்சு என்னுடைய பூஜை அறை. அதனால் நான் இதை பார்த்ததுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன்.
அந்த விதை நான் எடுத்து வச்சுருக்கேன். இது பார்க்க ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இந்த அன்னம் விளக்குமே வந்து ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. அந்த அன்னம் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு நான் போய் படுத்துட்டேன். காலையில் எந்திரிச்சு கண்ணாடி வழியாக என்னுடைய முகத்தை பார்த்துட்டு இந்த பொருட்கள்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு நம்ம ஏதாவது நெய்வேத்தியம் வந்து செஞ்சு வைக்கலாம் இனிப்பா அப்படின்னு கேசரி செஞ்சு வச்சுருக்கேன். கேசரி வந்து நல்லா நெய் ஊற்றி அருமையான கேசரி செஞ்சு வச்சு நான் வந்து தீப தூபமெல்லாம் காமிச்சு என்னோடய வழிபாடு செஞ்சுக்கிட்டேன். நம்மளுக்கு இந்த பொருட்கள்லாம் எந்த வித தட்டுப்பாடும் இல்லாமல் செல்வ செழிப்பாக இருக்கணும், இன்பம், சந்தோஷம், மகிழ்ச்சி எப்போதும் நம்ம வீட்டில் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு இறைவனை வந்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கணும். இந்த வருஷம் நல்ல ஒரு வருஷமாக இருக்கணும். எல்லாருக்குமே இது இந்த வருஷம் ஒரு நல்ல வருஷம் ஆண்டாக இருக்கணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். இப்போ நான் தீப தூபம்லாம் காமிச்சுக்கிட்டேன். மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா அழகாக விளக்கேற்றிருக்கேன். அந்த தீப ஒளியில் வந்து நம்ம லட்சுமி விநாயகர் வந்து அப்படி தக தகன்னு அவ்வளோ அழகாக இருந்தாங்க. அந்த விளக்குமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதே மாதிரி எந்த ஒரு பூஜைனாலும் நம்மளுடைய குலதெய்வ அருள் நம்மளுக்கு கண்டிப்பாக வேணும். அதனால் என்னுடைய குலதெய்வ நினச்சி அந்த தண் அதில் செம்பில் வந்து நீர் நிரப்பி அது மேலே வந்து நான் வந்து விளக்கேற்றிருக்கேன். அதேமாரி குபேரருக்கும் நான் வந்து விளக்கேற்றிருக்கேன். இந்த குபேர பானையில் பார்த்திங்கன்னா கீழே வந்து பச்சரிசி வச்சுருக்கேன். அடுத்து வந்து துவரம்பருப்பு வச்சுருக்கேன். மேலே வந்து சில்லறை காசுலாம் வச்சுருக்கேன். அதாவது அஞ்சு ரூபாய் நாணயம் பித்தளை காசாக அதில் வந்து ஃபுல்லாக ரப்பி வச்சுருக்கேன். இப்படி தான் வந்து எனக்கு என்னுடைய சித்திரை முத முதல் நாளும் சித்திரை அன்றும் என்னுடைய நாட்கள் போனது. ரொம்ப மனசுக்கு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சு இந்த மாதிரி பூஜையெல்லாம் செய்யும்போது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்முடைய சேனலை subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மதியம் வந்து சூப்பரான ஒரு சமையல். அதாவது இதுதான் சமைக்கணும்னு இல்லாமல் என்கிட்ட என்ன பொருட்கள் இருந்ததோ அதை வச்சு நான் சமைச்சிருக்கேன். கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டால் சூப்பரான ஒரு சாம்பார், தக்காளி ரசம், கேரட் பாயாசம், கீரை கூட்டு, வாழைக்காய் வறுவல், பீட்ரூட் கடலைப்பருப்பு போட்ட பெரட்டல், வாழைத்தண்டு பொரியல், ஒயிட் ரைஸ், அப்புறம் அப்பளம். இப்படி சூப்பரான சமைச்சு சூப்பரான சாப்பாடு. அன்றைக்கி வந்து என்னோடய வயிறும் நிரம்பியிருந்தது, மனசும் நிரம்பியிருந்துச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.